அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகம் முழுவதும் பல்வேறு காலகட்டங்களில் உணவுப் பொருட்களை பதப்படுத்துகிற அந்த நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. உணவுப் பொருட்கள் நீண்ட காலம் கெடாமல் அதன் தன்மையோடு எப்படி வைத்திருப்பது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நிறைய விதங்களில் கையாண்டு, நிறைய முறைகளை கையாண்டு உலகம் முழுவதும் அவங்க அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீண்ட நாட்கள் உணவுப் பொருட்களையும் தானியங்களையும் பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அதே போல் மாமிச உணவுகள், கருவாடு, இது போன்ற மாமிச உணவுகளை எப்படி பயன்படு பதப்படுத்துவது அப்படிங்கிறது பழங்காலம் தொட்டே நிறைய விதமான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இன்றைக்கு கூட நாம் மாமிச உணவுகளை ஃப்ரீசரில் வச்சு பதப்படுத்தி அதை உலகெங்கும் ஏற்றுமதி செய்து அவர்கள் மக்கள் பயன்படுத்துகிறார். சமீப நாட்களில் பார்த்திங்கன்னா இறந்து போன மனிதர்களுடைய உடலை பதப்படுத்தி அவர்கள் கிரையோனிக்ஸ் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது கிட்டத்தட்ட மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரிக்கு இருக்கக்கூடிய லிக்விட் நைட்ரஜனில் அந்த உடல்களை பதப்படுத்தி அவர்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். எதுக்கு அப்படின்னா, எதிர்காலத்தில் அந்த உடல்களை வைத்துக்கொண்டு மீண்டும் அந்த உடல்களை பயன்படுத்த முடியுமா, அதை ஏதாவது செய்ய முடியுமா என்பதற்காக உலகம் முழுவதும் நிறைய உடல்களை இந்த மாதிரி பயன்படுத்தி வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது உடல்கள் இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலே உறை பனியில் சிக்கி இருக்கக்கூடிய அந்த உறைந்து போன அந்த உயிரினங்களை அதனுடைய டிஎன்ஏ டிஎன்ஏக்களை எடுத்து மீண்டும் அவைகளுக்கு உயிர் கொடுக்க முடியும் என்று இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்கிறது. இப்படி ஒரு பொருளை நீண்ட நாட்களாக வைத்திருக்க வேண்டுமானால், கெட்டு போகாமல் வைத்திருக்க வேண்டுமானால், அதன் தன்மை மாறாமல் வைத்திருக்க வேண்டுமானால் அதை பதப்படுத்துதல், உறைய வைத்தல் என்ற அந்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள். இதில் பார்த்து பார்த்தா இதில் பார்த்தீங்கன்னா இந்த நீர் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அந்த நீரை வந்து நாம் பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்னா ஃப்ரீசரில் ஐஸ் கட்டியாக மாற்றி வச்சுட்டா அது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், அழுக்கடையாமல், அது வேறு எந்த விதமான பாகுபாட்டிற்கும் உள்ளாகாமல் அது அப்படியே இருக்கும். அப்படி உணவுப் பொருட்களை பயன்படுத்துதல், இறந்த உடல்களை பதப்படுத்துதல். நம்ம எகிப்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த காலத்தில் மன்னர்களுடைய உடல்களை அவர்கள் பதப்படுத்தி நீண்ட நாட்களுக்கு கெட்டுப்போகாமல் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்கள் அதை பாதுகாப்பாக பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். அங் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதர்கள் எந்த நம்பிக்கையில் அந்த உடல்களை பதப்படுத்தினார்களோ, இன்றைக்கு விஞ்ஞான உலகமும் அந்த உடல்களை பதப்படுத்தி அதே வித நோக்கத்திற்காக அதை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி உலகத்தில் நிறைய விஷயங்களை பாதுகாப்பாக கெட்டுப்போகாமல் வைத்திருப்பதற்காக நிறைய விதமான டெக்னிக்ஸ், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும். அதே போல் நம்ம ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய உடலை பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு போனாலும் நாம் அதை அங்கே பார்க்க முடியும். நீண்ட நாட்களாக அந்த உடல் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கிறது. அதற்கு அவர்கள் ஒரு விதமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த விஷயங்களை செய்திருக்கிறார். இப்படி உணவு, இறந்த உடல்கள், மாமிச உடல்களை, மாமிச உணவுகளை பதப்படுத்தி வைத்திருத்தல், இப்படி நிறைய விதமான விஷயங்களுக்காக இந்த பதப்படுத்துதல் என்பது செய்யப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இதிலிருந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு கோணத்தில் இந்த பதப்படுத்துதலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் உணவுக்காகவும் இறந்த இறந்தவர்கள் மீண்டும் சொர்க்கத்திற்கு சென்றோ அல்லது அவர்களுக்கு அடுத்த மீண்டும் உயிர்ப்பிக்கும் போதோ அந்த உடல் தேவைப்படும் என்பதற்காக அவர்கள் அந்த உடல்களை பதப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இந்த உடல்களை பதப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்தை வேறு மாதிரி செய்தார்கள். மற்ற கலாச்சாரங்கள் என்ன பண்ணாங்கன்னா, இறந்த உடலை அதற்குள் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை எல்லாம், அழுகி போகக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்து அதை மருந்துகளை இட்டு அதன் பிறகு அதை பதப்படுத்துவார். ஆனால் நம்முடைய கலாச்சாரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வித்தியாசமான ஒரு விஷயத்தை உரையச் செய்திருக்கிறார்கள். மற்ற எல்லோரும் உடல், உணவு, உடல், இறந்த உடல், உணவுக்காக இறந்த உடலை பயன்படுத்துவது, இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்முடைய முன்னோர்கள் என்ன எப்படி அதை வேறு கோணத்தில் பார்த்தாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாத்தையும் உறைய வைக்க முடியும், பாதுகாப்பாக வைக்க முடியும், எல்லாத்தையும் பதப்படுத்த முடியும். ஆனால் மனிதர்களுக்கு மிக மிக சவாலாக இருக்கக்கூடிய இந்த பதப்படுத்துறதுல மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம்.
இந்த மனதை நீங்கள் உறைய செய்ய முடியாது. எல்லாத்தையும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம், மனசை கொண்டு போய் ஃப்ரீசரில் வைக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை லிக்விட்லேருந்து அதை நீங்கள் ஒரு ஆப்ஜெக்டாக, ஒரு பொருளாக மாற்றுறது, பதப்படுத்தப்பட்ட ஒரு கெட்டிப்படுத்தப்பட்ட பொருளாக மாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது ஒரு பொருள் திரவமாக இருக்கும் வரையிலும் அதை நீங்கள் ஒரு உங்கள் விருப்பப்படி அதை கையாள முடியாது. ஓரிடத்தில் நிலையாக அதை வைத்திருக்க முடியாது. உதாரணமாக இப்போ தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல ஊற்றி அதை வச்சிருக்க முடியாது. ஏன்னா அது ஓடத் தொடங்கிடும், உருண்டு ஓடத் தொடங்கிடும். கிட்டத்தட்ட இதை நீங்கள் ஒரு பனிக்கட்டியாக உறைய வச்சிங்கன்னா நீங்கள் அதை ஒரே இடத்துல வைத்திருக்க முடியும். அப்போ நம்முடைய முன்னோர்கள் என்ன யோசித்தாங்க அப்படின்னா, இந்த மனமானது ஏன் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னா, மனம் என்பது திரவ நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. திரவ நிலையில் இருக்கும் ஒரு பொருளை நிலை நிறுத்துவது என்பது கடினம். அப்போ அவர்கள் அதுக்கு மாற்று வழியாக என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிலை நிறுத்த வேண்டுமானால், ஓரிடத்தில் நிறுத்த வேண்டுமானால் அதை திடப்பொருளாக மாற்ற வேண்டும். ஓடுகிற நீரை ஒரே இடத்தில் நிறுத்த வேண்டுமானால் அதை நாம் திடப்பொருளாக மாற்றிவிட்டால் அதை ஓரிடத்தில் நிலையாக இருக்க செய்ய முடியும். அப்போ இந்த உருண்டு கொண்டிருக்கின்ற ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த மனதை நிலை பெறச் செய்வது எப்படி, திரவ நிலையில் இருக்கக்கூடிய அந்த மனதை திடப்பொருளாக மாற்றுவது எப்படி என்று அந்த ஆராய்ச்சியை நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ நம்ம சித்தர்கள் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த மனதை ஒரு குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, நீரை ஒரு குறிப்பிட்ட தொழில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃப்ரீசரில் வச்சு அதை நாம் கட்டியாக மாற்ற முடியும். அதே போல் ஒரு சில பயோ டெக்னிக்ஸை வச்சு நம்முடைய மனதை நாம் உறைய செய்ய முடியும், திடப்பொருளாக மாற்ற முடியும், அசைவற்று வைத்திருக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போது இந்த ஓடிக்கொண்டிருந்த ஓடு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை நிலை நிறுத்துவது, ஓரிடத்தில் நிறுத்துவது, அந்த ஆற்றலை நிறுத்தும் தொழில்நுட்பத்தை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்போ இந்த மனதை ஓரிடத்தில் நிறுத்துவதற்கு மனதை அப்படியே கொண்டு போய் நிறுத்த முடியாது. நீரை கொண்டு போய் அப்படியே நீங்கள் ஒரு இடத்தில் வைத்திருக்க முடியாது. அதை வேறு விதமாக மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அந்த வேறு விதமாக மாற்றுவதைத்தான் நாம் பனிக்கட்டி என்கிறோம். அந்த பனிக்கட்டியாக இருக்கும்போது அது ஒரு இடத்தில் அந்த நீரை குவித்து அப்படியே வெட்ட வெளியில் எந்த பாத்திரமும் இல்லாமல், ஒரு நீரை நீங்கள் வைத்திருக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு பாத்திரம் தேவைப்படும். ஆனால் ஒரு பனிக்கட்டியை நீங்கள் வைத்திருப்பதற்கு எந்த பாத்திரமும் தேவையில்லை. அதை நீங்கள் எங்கே வேணால் வச்சிருக்க முடியும்.
அப்போ இந்த மனதை, ஓடுகின்ற மனதை நாம் வைத்திருப்பதற்கு ஓர் இடம் வேண்டும். அப்போ அந்த இடத்தில் அந்த அதை வைத்திருப்பதற்கு இந்த திரவ நிலையில் இருக்கக்கூடிய இந்த மனதை, அதனால தான் சொல்கிறோம் நாம் மனசு வந்து இளகுன மனசு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மனம் என்பது எப்போது வேண்டுமானால் இளகக்கூடியது. ஏனென்றால் அது திரவ நிலை அதனுடைய இயல்பு என்பதால் அது எப்போதுமே ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது, உருண்டு கொண்டு இருக்கக்கூடியது. அப்போ இந்த திரவ நிலையில் இருக்கக்கூடிய இந்த மனதை திடநிலைக்கு மாற்றும். இப்படி திரவ நிலையில் இருக்கக்கூடிய இந்த மனதை திடநிலைக்கு மாற்றுவதைத்தான் நாம் சமாதி என்கிறோம். சாதாரண நிலையில் இந்த மனமானது திரவ நிலையில் இருக்கிறது. சமாதி நிலையில் எல்லாரும் சொல்ற மாதிரி சமாதி நிலையில் மனம் இருப்பதில்லை. ஏனென்றால் மனம் மனம் என்பது நமக்கு தெரிந்த வரைக்கும் என்ன, நீர் போல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய, நமக்குள்ளே எண்ணங்கள் ஒரு ஆறாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை தான் நமக்கு தெரியும். ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு அப்படியே பனியாக உறைந்து விடும். இப்போ குளிர் பிரதேசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நதி ஓடிட்டுருக்கும். இந்த நதி என்னன்னு கேட்டிங்கன்னா குளிர்காலத்தில் அப்படியே உறைஞ்சு போயிடும். அந்த நதியின் மேலே மக்கள் நடப்பார். அப்போது இந்த நமக்கு தெரிந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் அந்த மாதிரி நாம் நம்முடைய குளிர் பிரதேசங்கள்லேயும் அந்த மாதிரி சில நேரங்களில் நடக்கிறது உண்டு. அப்போது நாம் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய மனம் நம்மை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு ஆறை போல ஒரு இடத்தில் நிற்காமல் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. நமக்கு அது ஒரு இடத்தில் உறைந்து நிற்கும் என்பது நமக்கு தெரியாததுனால நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அது உறைந்து நிற்கும் போது அந்த இடத்தில் தண்ணீர் இல்லை என்று நினைக்கிறோம். ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நதி உறைந்து போகும்போது இப்போது அது பனிக்கட்டி ஆகிவிடுகிறது. இப்போது நம்முடைய பார்வைக்கு அந்த இடத்தில் நீர் இருப்பதில்லை. நீர் இல்லாதால் அந்த நீர் மறைந்து விட்டது, இல்லாமல் போய்விட்டது என்று எண்ணுகிறோம். ஆனால் அந்த நீரானது பனிக்கட்டியாக மாறி இருக்கிறது. அப்போ இந்த ஓடுகின்ற மனதை உறையச் செய்யும் தொழில்நுட்பம் தான் சமாதி என்பது. அதாவது இது மைண்டு கிரையோனிக் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கிரையோனிக் டெக்னாலஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளை பதப்படுத்துவது. நம்முடைய முன்னோர்கள் இதை பயோ கிரையோனிக்காக பயன்படுத்தி நம்முடைய மனதை உறையச் செய்யும் நுட்பத்தை பயன்படுத்தினார்கள். தேவைப்படும் போது நம்முடைய மனதை உறையச் செய்து தேவைப்படும் போது அதை உருக்கி பயன்படுத்துவதை நாம் விகல்ப சமாதி என்கிறோம். அதாவது இது நினைத்த நேரத்தில் உருகுவதும் நினைத்த நேரத்தில் கெட்டி பொருளாக திடப்பொருளாக மாறுவதும் சாத்தியமாகக்கூடிய அந்த நிலை. நிர்விகல்பம் என்பது எப்போதுமே அந்த மனமானது பனிக்கட்டி நிலையிலேயே இருப்பது.
பனிக்கட்டி நிலையில் சிறிது நேரம் நாம் விரும்பும் போது பனிக்கட்டியாகவும், நாம் இந்த உலக வாழ்க்கையை விட்டு தள்ளி இருக்கும்போது பனிக்கட்டியாகவும், உலக வாழ்க்கைக்குள் சமுதாய வாழ்க்கைக்குள் வரும்போது திரவ நிலையாகவும் நம்முடைய மனதை மாற்றும் அந்த டெக்னிக்கை, நுட்பத்தை தெரிந்தவர்களுடைய பெயர்தான் விகல்ப சமாதியை அடைந்தவர்கள் என்று. இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அந்த மனதை பயன்படுத்த முடியும், அந்த பயன் அந்த மனதை நிறுத்த முடியும், பயன்பாட்டிலிருந்து அதை தடுக்க முடியும். ஆனால் இந்த நிர்விகல்ப சமாதியில் என்ன நிகழ்கிறது என்றால், இந்த மனமானது உறைந்து விடுகிறது, அது திரவ நிலைக்கு மாறுவதில்லை. நீண்ட காலமாக அந்த மனமானது உறை நிலையிலேயே இருப்பதைத்தான் நாம் நிர்விகல்ப சமாதி என்று அழைக்கிறோம். அப்போ நம்முடைய மனதை உறையச் செய்து ஓரிடத்தில் நிலை நிறுத்தும் அந்த நுட்பத்தை தான் நாம் சமாதி என்கிறோம். அதிலும் இரண்டு வகை உண்டு. ஒன்று, நாம் விரும்பும் போது அதை உறையச் செய்வது, நாம் விரும்பும் போது அது உருகி ஓடச் செய்வது. இந்த நிலைக்கு பேர் விகல்ப சமாதி என்று பெயர். இந்த மனதை உறை நிலையிலேயே நீண்ட காலம் வைத்திருப்பதை நாம் நிர்விகல்ப சமாதி என்று அழைக்கிறோம். அப்போ உலகத்திலேயே மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் உறையச் செய்வது எப்படி என்று எல்லா கலாச்சாரங்களும் எல்லா நாடுகளும் சிந்தித்து கொண்டிருந்த வேளையில் நம்முடைய சித்தர்கள் மனதை உறையச் செய்யும் ஒரு நுட்பத்தை கண்டுபிடித்தார்கள். இந்த மனதை உறையச் செய்யும் அந்த நுட்பத்திற்கு பெயர்தான் தியானம் என்பது. தியானத்தின் மூலமாக மனதை உறையச் செய்ய வைக்க முடியும் என்ற ஆழ்ந்த உண்மையை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதை பயன்படுத்தி அவர்கள் அந்த மனதை உறையச் செய்தார்கள். எனவே தியானம் என்பது எதற்காக என்றால், இந்த திரவ நிலையில் இருக்கக்கூடிய, ஓரிடத்தில் நில்லாத திரவ நிலையில் இருக்கக்கூடிய எதுவுமே ஓரிடத்தில் நிற்காது, தழும்பிக் கொண்டே இருக்கும், அலைமோதிக்கொண்டே இருக்கும், குழம்பிக் கொண்டே இருக்கும். இந்த திரவ நிலையில் இருந்து அதை திடப்பொருளாக மாற்றினால் அது அசைவற்று இருக்கும், அது தழும்பாது, அது எந்த இடத்து ஓரிடத்தில் நிலையாக இருக்கும். எனவே நம்முடைய சித்தர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள் என்றால், இந்த தழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மனதை நிலைநிறுத்துவதற்காக ஒரு நுட்பத்தை பயன்படுத்தினார்கள். அந்த ப்ராசஸிங் மெத்தேட்டுக்கு பெயர் தான் தியானம் என்பது. தியானத்தின் மூலமாக திரவ நிலையில் இருக்கக்கூடிய மனதை திட நிலைக்கு மாற்றும். இந்த தியானம் என்ன செய்கிறது என்றால், திரவ நிலையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை திடப்பொருளாக மாற்றக்கூடிய ஒரு கருவிதான் தியானம். தியானம் என்பது தனி, அதனுடைய விளைவு தியானம் செய்வதுதான், அல்லது தியானம் என்ன செய்யும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. தியானம் செய்தால் என்ன நடக்கும் என்பதெல்லாம் ஒரு நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. தியானம் என்ன செய்கிறது என்றால், ஓடக்கூடிய ஒன்றை நிறுத்துகிறது. எது ஓடுகிறது? திரவமாக இருக்கக்கூடிய, திரவ நிலையில் இருக்கக்கூடிய மனமானது ஓடுகிறது. தியானம் என்ன செய்கிறது? அதை திடப்பொருளாக மாற்றுகிறது. எப்படி ஒரு ஃப்ரீசர் திரவ பொருளாக இருக்கக்கூடிய தண்ணீரை பனிக்கட்டியாக மாற்றுகிறதோ, அதே போல தியானம் என்ற ஃப்ரீசர் மனம் என்ற நீரை சமாதி என்ற பனிக்கட்டி நிலைக்கு மாற்றுகிறது. இந்த உலகத்தில் எல்லா கலாச்சாரங்களும் உணவுப் பொருள்களையும் இறந்த உடல்களையும் பதப்படுத்தி கொண்டு இருக்க முயற்சி செய்த போது நம்முடைய சித்தர்கள் எல்லாவற்றிற்கும் நுட்பமாக விளங்கக்கூடிய இந்த மனதை பதப்படுத்தும் ஆற்றலை உறைய வைக்கும் முறையை கண்டறிந்தார்கள். அதுதான் அவர்கள் அவர்களுடைய அறிவினுடைய கூர்மை. அவருடைய ஆழமான ஆராய்ச்சியின் விளைவாக கண்ணுக்கு புலப்படாத, இதுவரையிலும் யாருடைய கண்களுக்கும் தட்டுப்படாத அந்த மனதை எப்படி ஆவியாக இருக்கக்கூடிய அந்த மனதை எப்படி திடப்பொருளாக மாற்றுவது, அசையாமல் மாற்றுவது, ஓரிடத்தில் நிறுத்துவது என்ற அந்த நுட்பத்தை கண்டுபிடித்தார்கள். இப்படி திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தன்னுடைய நிலையை விட்டு மாறும்போது தன்னுடைய இயல்பை விட்டு மாற்றிக்கொள்கிறது, இழந்து விடுகிறது. அப்போ அதுவரையிலும் அந்த பொருள் இருந்த பொருள் இல்லாத போல தெரிகிறது. அதனால்தான் சமாதியில் மனம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. சமாதியில் மனம் இல்லை என்றால் சமாதியில் தண்ணீர் இல்லை என்று பொருள். இப்போ தண்ணீர் இல்லை என்றால் தண்ணீரே அங்கே இல்லையா என்றால் இருக்கிறது. தண்ணீரானது வேறு வடிவத்தில் இருக்கிறது. எனவேதான் ஒரு சித்தர், ஒரு ஞானி சமாதி நிலையை அடையும் போது தன்னுடைய மனதை என்ன செய்கிறார், அவருடைய மனது என்னவாகும் என்றால் அவருடைய மனம் உறைந்துவிடும். ஏனென்றால் பொருட்களை நீங்கள் திடப்பொருளாக மாற்ற முடியும், ஆனால் ஆற்றலை திடப்பொருளாக மாற்றுவது என்பது அசாத்தியமானது. ஏனென்றால் ஆற்றல் என்பது எப்போதும் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது, ஓரிடத்தில் இல்லாதது, காற்றை போன்றது. அது அசையும் தன்மை கொண்டது. அசையும் தன்மை கொண்ட ஒரு ஆற்றலை எப்படி நிலைநிறுத்துவது என்ற உச்சபட்ச சாதனையை நம்முடைய சித்தர்கள் செய்திருக்கிறார்கள். அதுதான் சமாதி நிலை. எனவே மனிதர்களாலே கட்டுப்படுத்த முடியாத, மனிதர்களாலே காண முடியாத, மனிதர்களாலே தொட முடியாத, மனிதர்களுக்கு கேட்காத, மண் மனிதர்களுடைய புலன்களுக்கும் எட்டாத அந்த ஒரு மனதை எப்படி உறையச் செய்வது என்ற ஆழ்ந்த ஆராய்ச்சியின் விளைவாக நம்முடைய சித்தர்கள் இந்த முறையை கண்டறிந்து உலகிற்கு வழங்கியிருக்கிறார்கள். எனவே தியானம் என்பது என்னவென்றால் திரவ நிலையில் இருக்கக்கூடிய மனதை திடப்பொருளாக மாற்றும் ஓர் அற்புத கலை. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் இதைத்தான் சமாதி என்று அழைத்தார். அந்த ஆற்றலானது, மனமானது அந்த மனிதருக்குள் உறைந்து விட்டது என்ற அடையாளத்தை சொல்வதுதான் சமாதி என்ற நிலை. எனவே எவர் ஒருவருடைய அசைந்து கொண்டிருக்கிற, ஓடிக்கொண்டிருக்கிற, நகர்ந்து கொண்டிருக்கிற மனமானது ஓரிடத்தில் ஓடாமல், அசையாமல், நகராமல் இருக்கிறதோ அப்போது அந்த மனம் உறைந்து விட்டது என்று.
அந்த உறைந்து விட்ட மனம் எவரிடத்தில் இருக்கிறதோ அவருடைய உடலில் எந்த அசைவும் இருக்காது. ஒருவருக்குள் மனம் உறைந்து விட்டால் அவருடைய உடல்களில் எந்த அசைவும் தோன்றாது. எனவே இந்த உள்ளுக்குள் உறைந்து போன ஒரு விஷயம்தான் வெளியே பிரதிபலிக்கிறது, அவருடைய உடலில் பிரதிபலிக்கிறது. எனவே எவர் ஒருவருடைய மனம் உறைந்து போகிறதோ அந்த மனம் உறைந்து போன அந்த மனிதரைத்தான் சமாதி நிலையை அடைந்தவர் என்று நாம் குறிப்பிடுவோம். இப்போது அந்த அந்த மனிதருக்கு மனம் இல்லை என்று பொருள் அல்ல, மனம் அவர் மனதை அவர் அழித்து விட்டார் என்று பொருள் அல்ல, மனதை அவர்கள் மனதுக்கும் அவருக்கும் தொடர்பில்லை என்று பொருள் அல்ல. மனம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது, அது எங்கும் செல்லவில்லை, ஆனால் வேறொரு வடிவத்தில் இருக்கிறது. இதுவரையிலும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த இடைஞ்சலாக இருந்த ஒன்று இப்போது அசையாமல் இருக்கிறது. அதனால்தான் ஒரு மனதை அசையாமல் நிலை நிறுத்துவது என்று நாம் குறிப்பிடுகிறோம். ஏனென்றால் அசையக்கூடிய ஒன்றை நிலை நிறுத்துவது என்றால் அதற்கு ஒரு தொழில்நுட்பம் தேவைப்படுகிறது. அந்த தொழில்நுட்பத்தின் பெயர் பெயர்தான் தியானம் என்பது. எனவே தியானம் என்ன செய்கிறது என்றால் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை உறையச் செய்கிறது, ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை நிற்கச் செய்கிறது, குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை தெளியச் செய்கிறது. அந்த தெளியச் செய்யும் அந்த உச்சபட்ச தெளிந்த அசையாத நகராத நமக்குள்ளே எந்த அசைவும் இல்லாமல் உறைந்து போகிற அந்த நிலையைத்தான் நாம் சமாதி நிலை என்று அழைக்கிறோம். இதுதான் சித்தர்கள் சமாதி நிலையில் இருந்ததற்கான ரகசியமான செய்தி. அவர்கள் சமாதி நிலையில் அவருடைய மனம் என்னவாயிற்று என்பதற்கான விளக்கம்தான் இது. அவருடைய மனம் அவர்களை விட்டு போகவில்லை, அவர்கள் மனதை அழிக்கவில்லை, மனதோடு போராடவில்லை, மனதை மனதை அவர்கள் தூக்கி எறியவில்லை. அவர்கள் மனதை தங்களுக்குள்ளே நிலைநிறுத்தி கொண்டார்கள், உறையச் செய்து கொண்டார்கள். அப்படி உறையச் செய்வதனுடைய மறுபெயர் தான் சமாதி என்பது. இதுதான் சமாதியினுடைய ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.